உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய பதிவு சற்று முகம் சுளிக்கிற மாதிரி கூட இருக்கலாம். என்னடா நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சியில பேசக்கூடிய ஒரு தம்பி, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா பேசக்கூடிய இந்த பையன் இப்படி முகம் சுளிக்கிற மாதிரி பேசலாம் கூட நினைக்கலாம். அதாவது கண்டென்ட் இப்ப நம்ம பேச போறதே எயிட்டீன் பிளஸ்ஸா கூட இருக்கலாம். ரெண்டாவது முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். தயவு செய்து ரொம்ப நாகரிகமா என்னை நல்லவன் அப்படின்னு நினைச்சவங்க, அது மட்டும் இல்லாது இவன் நல்லா பேசுவான் அப்படின்னு நினைச்சவங்க, முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தா நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்காம போயிருங்க, அதான் நல்லது. யாருக்கு நம்ம பேச போறோம் அப்படின்னா, தவெக தற்குறி இருக்காங்கல்ல, அந்த தற்குறி பயலுக்கு அவங்களுக்கு சில மொழி இருக்கு. அந்த தவெக தற்குறியோட மொழியிலேயே நம்ம பேசினாதான் அந்த நாய்களுக்கு புரியும். அதனாலதான் அவங்கள பத்தி நம்ம பேச போறோம். இல்லைன்னா அவங்களுக்கு புரியாது. இந்த உலகத்துல வீணடிக்கப்பட்ட சில ஜென்மங்கள் அப்படின்னா இந்த ஜென்மங்கள் தான். நம்ம என்னங்கிறத இந்த காணொலியில பாருங்க,
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி பிடிச்சி அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா. இவ்வளவு தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளவு தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த நாய்க்கு நம்ம எப்படி பதில் கொடுக்கலாம்? சீமான் வந்து இந்த மாதிரி தளபதி பத்தி பேசவே கூடாது, சீமான் ஒரு ஆளே கிடையாது, சீமான் வந்து மரத்தை கண்டுபிடிச்சிட்டான், அவன் ஒரு பொட்டங்க அப்படின்னு. ஓ அப்படியா? நீ என்ன பண்ண தம்பி, உங்க அம்மா, உன் அக்கா, உன் தங்கச்சி இப்படின்னு யாரா இருந்தா நேரா சீமான்ட்ட கூட்டிட்டு போய் விடு, அதாவது நிக்க வை, நேர்ல விடு, நிக்க வச்சு அவர் மூஞ்சி அவரோட முகத்தை இதெல்லாத்தையும் பார்க்க சொல்லிட்டு, அம்மா தங்கச்சி அக்கா இது இவர் பொட்டையா இவர் ஆனா அப்படின்னு கேட்க சொல்லு. அவங்க சொல்லுவாங்க, எப்படி உன் அக்கா தங்கச்சி உன் ஆயப்பெல்லாம் வந்து சொல்லுவாங்க சீமான ஆம்பளையா இல்ல பொட்டையா அப்படின்னு. ஏன்னா இவனுக்குலாம் இப்படிதான் பேசி ஆகணும், உனக்கு தெரியாது, புத்தி இருக்காது. நான் தவறா சொல்லல, நேர்ல கூட்டு போய் நிக்க வச்சு பார்க்கும்போது தெரியும்ல, அவர் பேசும்போது தெரியும்ல, இவர் ஆனா போ பெண்ணா அப்படின்னு தெரியும்ல. இன்னும் தாண்டி உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா பரிசோதனைக்கு அனுப்பு. யாரு? உங்க அம்மாவையும் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி சேர்த்து அண்ணன் சீமானையும் பரிசோதனைக்கு அனுப்பு. அவங்க நல்லா பரிசோதனை பண்ணிட்டு வந்து சொல்லுவாங்க, ஒரு மருத்துவரை பார்த்து ஆனா பெண்ணா ஆஹ் இவரால எல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தெரியும் சீமான் வந்து ஆனா பொண்ணா இல்ல பொட்டையா இல்ல உன் வாயில வைக்கக்கூடிய வாழைப்பழமா அப்படின்னு தெரியும். அதாவது இப்படி ஒரு கேடுகட்ட சமூகத்தை வளர்த்து வச்சிருக்காங்க. யாரு அப்படின்னா திருட்டு திமுக தான். ஏன்னா விஜய் கட்சிக்காரன் பேசினா எதுக்கு நான் திருட்டு திமுக திமுக திட்டுறான்னு கேட்கலாம். ஏ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த உலகமே வியந்து வான்புகழ் போற்றும் தமிழ்நாடு, இப்படி வையகமே போற்றும் தமிழ்நாடு இருந்த தமிழ்நாட இப்படி ரசிக குஞ்சாங்களுக்கு பின்னாடி ஓட விட்ட இந்த திராவிடம் செய்த சாதனையா? இந்த நாய்க்கு நல்ல முறையில புத்திய சொல்லி படிப்பை சொல்லி கஞ்சா போதை மது இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஐம்பது ஆண்டு கால இல்ல நூறாண்டு கால திராவிடத்தோட வேலையா இல்லையா? என்ன மயிர செஞ்ச நீனு? நீ செஞ்சோட வினைதான் நீ ஒன்னே பேசுறான்.
அவனுக்கு தெரியல, அவனுக்கு இந்த உலகம் என்னன்னு தெரியல, எப்படி இயங்கும் தெரியல, நம்ம எதை சுவாசிக்கிறோம் எதை குடிக்கிறோம் எந்த இளவுமே தெரியல. உக்காந்து விஜய் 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 வந்து குடுப்பார் நல்லா வாயில வாழைப்பழத்தை, அவன் பேசிட்டு தெரியறான். அப்ப இந்த தவறு செய்ய காரணம் யாரு அப்படின்னா இந்த திருட்டு திமுக. இவங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருக்கணும். இந்த திராவிட திராவிட திருவாளர்கள், இந்த பெரியாரோட பேரப்பூ அப்படின்ட்டு வராங்களா புண்ணாக்கு அப்படின்னு, அவனுங்க தான் அவன் சரியா செஞ்சிருக்கணும். இப்படி இருக்க சூழல்ல இப்ப விஜய் நீங்க எதுக்கு எதிர்க்கீங்கன்னு கேக்குறீங்களா? ஏண்டா கேவலத்தின் உச்சமா ஒரு அசைய குஞ்சானுகள் இருக்காங்க. குஞ்சாமணி முடி வளர்ந்து சார்ந்தர்ல மூஞ்சில இந்த நாய் வயசுக்கு வந்து சார்ந்தர்ல இந்த நாய், இவனுக்கு என்ன தெரியும்? இவன் இவன் வந்து இவனை இவன் பாதிப்புக்கே காரணம் திராவிடம் நாங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுது தந்தை பெரியாரை தூக்கி கொண்டு திராவிடம் காத்தான் அப்படின்னு திராவிடம் காத்தான் வந்தா பெரியாரோட பேர புள்ள அப்படின்னா நிக்க வச்சு குத்து குத்துன்னு குத்துன்னு தோணுமா தோணாதா? குனிய வச்சு கருத்துக்கே இல்ல. அப்ப இது ஒரு சைக்கோ. சரி, இது ஒரு ரகம். அடுத்து இன்னொரு ரகத்தை பாருங்க,
ப்ரோ, இந்த சீமான் சாட்டை துரைமுருகன் உங்களுக்கு என்னடா பேச தெரியும்? நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது. என்ன நாங்க தான் டிவிக்கு டிவி விக்க வரல, உங்களை விக்க வந்திருக்கோம். உங்க ஓட்டு பூரா எங்க ஓட்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சீமான் தற்குறிமான், சாட்டை நீ சூட்டை, நல்லா தெரிஞ்சுக்க. துவரிமான் கிடையாது, அவன் தற்குறியில பெரிய தற்குறிமான். சாட்டை நீ ஒரு பொட்டை, நல்லா தெரிஞ்சுக்க ப்ரோ. இதை நீ லைவ்ல போடுற, நீ லைவ்ல போடுற, அவன் எனக்கு மெசேஜ் பண்ண நான் ப்ரோ. சீமான் தற்குறிமான், சாட்டை பொட்டை.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீமான் சாட்டை துரைமுருகன் உங்களுக்கு என்னடா தெரியும், பேச தெரியும்னு பேசுறீங்க, அதுவும் யூடியூப்ல உட்காந்து பேசுறீங்க அப்படின்னு இந்த நாய் பேசுது. டேய், அவர் எட்டு செய்த வாக்கை தாண்டி கிட்டத்தட்ட பதினைந்து பதிமூணு ஆண்டு பதினைந்து காலமா கட்சியை நடத்தி, அதாவது இந்த தமிழ் தேசிய இந்த தமிழ் மண்ணுல கால் ஊன்றி தமிழ் தேசிய பிள்ளைகளை தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லி கொடுத்திருக்காரா. அவர் எட்டு வாக்கு வாங்கி ஒரு அரசியல் கட்சியா இருக்காரு. உங்க தலைவன் போல நேத்து திரிஷா கூட சுத்திட்டு முந்தானது கீர்த்தி சுரேஷ் கூட சுத்திட்டு வர கிடையாது. நீ என்ன பேசுற, உனக்கு என்ன மயிர தெரியும் என்ன பேசுற? இதுல வந்து சீமான் தார் குறிமான் சாட்டை பொட்டை அப்படின்னு நீ போய் நான் என்ன சொல்றேன், வாத்தா உன் தங்கச்சி இல்ல உன் பொண்டாட்டி இருந்தா கொண்டு போய் சாட்டை திரும்ப முன்னாடி நிப்பாட்டு, அவங்கள கேளு, ஒரு பொட்டையா ஆனா அப்படின்னு கேளு, அவங்க சொல்லுவாங்க. ஆமா சொல்லுவாங்க, பார்த்தா தெரியும்ல, அப்படியே அண்ணன் சொல்றேன் சொல்றேன். ஏண்டா தற்கூரிமானா, யாரா தற்கூரிமானு? டேய், உலகத்திலேயே கேவலமான ஒரு உச்சம் தொட்டது யாருன்னா இந்த நாய்ங்க தான். இவெல்லாம் ரசிக்கிறான். யாரு? இந்த விஜய் பைய. நான் இப்ப நான் பேசினா கோவம் வருதுல, விஜய் பையன்னு சொல்லும் போதே கோவம் இருக்கும். இந்த விஜய் சார் இருக்காருல்ல, விஜய் சார் இவர் வந்து ரசிக்கிறாரு இந்த குஞ்சான்கள் பேசுறதெல்லாம். இதுல அவருக்கு பெருமை பூ என்ன இருக்கு அப்படின்னா, புண்ணாக்குன்னு சொல்ல வந்தேன். பெருமை பூ எப்படி இருக்குன்னா, என்ன வேணாலுங்க உங்களுடைய பார்க்கும்போது நான் பரவச நிலை அடைஞ்சிட்டேங்க. பரவச நிலைன்னா என்ன அடைஞ்ச? சரி ரைட்டு, அரியலூர்ல அங்கிட்டு அங்கிட்டு என்ன பேசுறாங்க அப்படின்னா, உங்களுக்காக நான் எதை வேணா விட்டுட்டு வரலாங்க, பணம் பொருள் எல்லாத்தையும் விட்டுலாங்க, காசு என்னங்க காசு, வருமானம் என்னங்க, அதெல்லாம் தூக்கி எறிச்சிட்டு வரலாங்க அப்படின்னு. எப்படி தூக்கி எறிஞ்சு வச்சுட்டு இவன் நீ பேசிட்டு போயிட்டே இருப்பான். இந்த குஞ்சான்கள் பேச நாளைக்கு ஓட்டா மாறணும்னு நினைக்கிற, ஏ உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தற்கொலை. சரி இது இருங்க, இன்னொன்னு காட்டுறேன், அதையும் பார்த்துட்டு பேசுங்க.
அந்த நேரம் நான் இப்ப பாக்குறதுக்காட்டி தான் இங்க வந்திருக்கேன். என் தலைவனை மீறி எங்க எங்க கோட்டை இங்க படம் ஓடாதுன்னு சொல்லாத, இங்க வந்து பாரு. இப்ப தளபதி இந்த மாதிரி எவனாச்சும் எதிர்த்து நின்னீங்கன்னா தலை தோத்து தான் போவீங்க. அதான் சொல்றேன், நீ நோடி ரோட நோண்டி போடுறது, இந்த அங்க பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லேன்னா மலை கோட்டை இன்னுமே விஜயோட கோட்டை.
கடவுளே விஜயே, கடவுளே விஜயே, தெய்வமே, சாமியே, ஆண்டவரே, ஆள்பவரே, பகுதியே, தொகுதியே, ஒன்றியமே, நகரமே, மாவட்டமே, மாநிலமே, கடவுள் விஜய், தெய்வ விஜய், வருங்கால முதல்வர் விஜய், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி வேட்பாளர் விஜய். தமிழக மக்கள்.
பாத்துங்க, திருச்சி இனிமே வந்து மலைக்கோட்டை யாரோட கோட்டை அப்படின்னா தளபதியோட கொட்டையாம், சி கோட்டையாம். இவங்க சொல்லிக்கிறாங்க, கொட்டலாத பயிலோ சொல்றாங்க, கழுத்துல கொட்டலாத பயிலோ சொல்லிட்டு திரியுறாங்க. இதுல வந்து பகுதியே விஜயே, ஒன்றியமே விஜயே, பேரூராட்சியே விஜயே, கடவுளே விஜயே. என்னடா எப்படா நீங்களா அறிவார்ந்த தமிழ் சமூகத்துல பிறந்தீங்களா, இல்ல கலப்பினமா இருந்து எங்கேயோ இருந்து ஊப்பில இருந்து ஓடி வந்த ஒக்கால ஓலிங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஏய் எப்படா இருக்கீங்க? அதுல ஒருத்தன் பேசும்போது அது என்னன்னு சொல்லுங்க, நம்ம பேசும்பொழுது ஏதாவது முடி இடிச்சு விட்டு கேமரா முன்னாடி காட்டுவோம். இவன் சட்டையை கழட்டுறான். அப்ப விஜய் எந்த படத்துல சட்டையை கழிச்சு கழட்டிட்டு போனதை பார்த்தான் தெரியும். அந்த பையன் பேசும்பொழுதே சட்டை கழட்டிட்டு சுத்துறான். அவன் சொல்றான், டேய் சட்டையை போடுறான் அப்படின்னு அந்த நெறியாளர் சொல்றாரு, செய்தி சேகரிக்க போனவரு சட்டையை போடுறான் அப்படிங்கிறாரு. அப்ப இவங்களுடைய நிலைமை என்ன நிலவுல இருக்கு? இதை தான் அந்த விஜய் வந்து ரசிக்கிறாரு, ருசிக்கிறாரா? ஏண்டா ஏர்போர்ட்ல அடிச்சு காலி பண்ணி நாசமாக்கிட்டீங்க, ஏர்போர்ட் இப்ப உங்களை மிரட்டிட்டு திரியிறான். என்ன இலவ சொல்றது? சரி கடவுளே விஜய் நம்ம சொல்றதை பார்த்தோம், இன்னொரு பிராண்டை வச்சிருக்கோம், அதையும் பாருங்க.
என்ன பால் குடம் எடுத்து வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஏன்னா எங்க கடவுளை வரவேற்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். சோ அதனால பால் குடத்தோட நாங்க வந்திருக்கோம், கும்பத்தோட வந்திருக்கோம். கடவுளை தானே கும்பத்தோட வரவேற்பாங்க. அது மாதிரி எங்க தளபதி தான் எங்க கடவுள். அவரை நாங்க வரவேற்காத பெண்கள் நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம் நாங்க.
இல்ல, இப்போ அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
என்னங்க கும்பத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க என்னங்கன்னு கேட்டா, எங்க கடவுளை வரவேற்க வந்திருக்கோம், ஏன்னா கடவுளை தான் கும்பத்தோட வரவேற்பாங்க, எங்களுக்கு விஜய் தான் கடவுள், அதனால வரோம் அப்படின்னு. நாளைக்கு உன் பிள்ளைக்கு கை கால் இழுத்துருச்சு, உன் புருஷனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோமே, உன் பொம்பளை பிள்ளைக்கு குழந்தை பிறக்கலன்னு வச்சுக்கோமே, நேரடியா போய் அம்மா தாயே ஆண்டவா முருகா அப்பனே சிவனேன்னு போயிடாத, விஜயே அப்படின்னு போய் காலில் விழுவு, அவர் எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, குழந்தையில இருந்து எல்லா இளவையுமே கொடுத்துருவாரு. அப்படிதானே? ஏய், நீ எல்லாம் உண்மையே தற்கொலை தாய்மார்களை நம்ம போட்டோம்னு நினைச்சு நம்ம போட்டிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இது போல தற்கொலை தாய்மார்களும் இருக்கு, வேற வழி கிடையாது. கடவுளா ஏய், ஒரு அறிவு நம்ம என்ன இலடா செஞ்சுட்டான் எனக்கு புரியவே இல்லை. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, எம்ஜிஆர் திருட நினைச்சாரு, எம்ஜிஆரோட ரோல் மாடலா எடுத்துட்டு விஜய் வந்தலாம் நினைச்சா முட்டாள்தனமானது. அவர் படம் நடிப்பதற்கு முன்பே அண்ணாவோட பணி செஞ்சாரு, இருந்தாரு. அவர் வந்து படம் நடிக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு தான். எப்படி அதை வச்சுதான் நீ நீ படத்தை நடிச்சுட்டு ஆட்சி பிடிக்கல, அவர் ஆட்சி பிடிக்கணும்னு நினைச்சுதான் படத்துக்கு வந்தார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, அதனால போட்டு குழப்பிக்க கூடாது. நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சாரு, அது வேற. ஒரு இளவுமே இல்லாம நீ போர் வந்தப்பெல்லாம் என்ன மூடிட்டு தூங்கி போர்வையை போட்டு மூடி தூங்குன நாய் இன்னைக்கு வந்து நான் வந்து நான் தான் பெரிய புல் அப்படின்னு சொன்னா எப்படா சொல்லு? ஃபுல்னா ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? வெக்கமா இல்ல? ஏ, இந்த கூட்டத்தை நம்பி இந்த தமிழ்நாடு இருக்கு, இப்படிப்பட்ட ஒரு தமிழக மக்கள்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு பெரிய தேசத்துல இவர்களுக்காக நாம் போராடி கொண்டிருக்கோம். நீர் நம்மளது, சோறு நம்மளது, மழை நம்மளது, காற்று நம்மளது, எல்லாத்தையும் பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கணும். சீமான் போராடிட்டு இருக்காரு அப்படின்னா ரொம்ப முகம் சுளிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. என்னடா இப்படிப்பட்ட தற்கொலைகள் இருக்கே, ஒரு பூகம் வந்து ஒட்டுமொத்தமா அழிஞ்சிராதா, இதுல எப்படி சொல்லுவோம், ஒரு கேவலமான ஒரு சென்மகள் முடிஞ்சிராதா அப்படிங்கிற தோணுமா தோணாதா? ஏ, இவங்க என்ன ரகம்? ஸ்கூல் படிக்கிற புள்ளைய கூட்டு வந்து நிக்க வைக்கிறது என்னடா, என்ன இலவுடாது, இது என்ன விதமான அரசியல்? நீ பேசுற நாலு வரி ரெண்டு பக்கத்தை யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு போய் வெளியிட்டு போக இந்த பிரச்சனை இருந்திருக்காது. நேத்து புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்காங்க. எப்படி அந்த அந்த செய்தி நான் சொன்னா இருக்காது, அதையும் இதுல சொல்றேன் பாருங்க,
என்னோட ஒருத்தர் வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு வந்தார் புதுக்கோட்டையில இருந்து, எமர்ஜென்சியா என்னோட வந்தார் சவுதியில இருந்து. அவர் இருந்தா இன்னமும் தான் அங்கே நிற்கிறார். பாவம், அவங்க அப்பாவுடைய இறந்து இறப்புக்கு வந்தவர் இந்த அந்த சைடு ஏர்போர்ட்ல நிற்கிறார். எவ்வளவு நேரம் டிராபிக்கை ஒரு ப்ராப்பரா ஒரு இது பண்ணி முடியாம ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இப்படி ரசிகர் வந்து இது ஒண்ணு ஒரு தனிப்பட்ட மனிதருக்காக இப்படி செய்யக்கூடாது.
பார்த்திருப்பீங்க. டேய், அப்பா இறப்புக்கு வந்தவன், கூலி வேலை செய்யறவன், பூக்கட்ட போறம்மா, இப்படி எல்லாமே ஒரே ஒரு தனிப்பட்ட நபருக்காக பொருளாதாரத்தை இழந்து வாழ்க்கையை இழந்து நின்று இருக்காங்க. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இது ரசிக குஞ்சுகளை உள்ள விட்டது தப்பு, நிறுத்தி வெளியே வச்சிருக்கணுமா வச்சிருக்காதா? உங்களுக்கு இந்திய அரசுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த விமானத்துறையில வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவங்க தற்கூரி பயிர்களுக்கு இவங்க தலையும் தெரியாது, வாழும் தெரியாது, ஒரு புண்ணாக்கம் தெரியாது. இவங்களை உள்ள விட்டா நாசமாக்கி போயிருவான். நம்ம மோடி இப்பதான் போய் அங்கங்க முஸ்லீம் எதுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நின்னுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் முஸ்லீம் கண்ட்ரில எப்படி எப்படிலாம் நாடு இருக்கோ, அங்க இருக்க ஏர்போர்ட் இருக்கோ, அதை அப்படியே கொண்டாந்து காப்பி அடிச்சு ஒட்ட வச்சு இந்த மாதிரி செய்யுங்களான்னு சொல்லி செஞ்சு அதை இப்பதான் டெவலப் பண்ணி காட்டிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து உள்ள போற காருக்கு கொள்ளையடிச்சிட்டு இருக்கோம். வடநாட்டான போட்டுட்டு ஒரு அஞ்சு ஒரு அரை மணி நேரம் நின்னாலும் நூத்தி பத்து ரூபா வாங்குறோம், ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலும் நூத்தி பத்து ரூபா வாங்குறோம், ரெண்டு மணி நேரம் நின்னா அந்த காரை எடுத்துட்டு போற அளவுக்கு காசை வாங்கி கொள்ளையடிச்சு நாசமா போற அந்த ஏர்போர்ட்ல இப்படி உள்ள விட்டா இருக்கதையும் கொலை நாசமாக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏண்டா இவங்களை உள்ள விட்டுவிட்டு தேவையா இது? இது ஒரு புறம். இப்ப விஜய்கிட்ட நேரடியா கேள்வி, இந்த தற்குறிகளை நம்பி நீங்க கட்சி ஆரம்பித்து உள்ள உன்னை எவனோ ஏமாத்திருக்கான், இவனால நம்பி வான்னு. திரும்ப சொல்ற, ரசிகர் வேறு தொண்டர் வேறு, அது ரெண்டையும் குழப்பிக்க கூடாது. உன்னை பார்க்க வந்த கூட்டமே தவிர உன் தொண்டர்களுடைய கூட்டம் அல்ல. இது நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து பரிசீலனை பண்ணி நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இல்ல நான் நாசமாகத்தான் போவேன் அப்படின்னா நாசமா போ. இந்த இப்ப ரசிக குஞ்சுகளுக்கு நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா, இவர்களுக்கு மத்தியில இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கையும் கோட்பாடையும் ஒரு தத்துவத்தை வச்சு வருது அப்படின்னா அவனையும் சேர்த்து பாதுகாக்க தான். அது தெரியாத நாயி விமர்சனங்களை பண்ணிட்டு இருக்கு. அப்ப இது கேலி கூத்தா இருக்குமா இருக்காதா? ஏ இதை இதை என்ன கேட்கறேன், விஜய் ரசிக்கிறாரா? இது தவறுன்னு தெரியுமா தெரியாதா? எப்படி ஒரு பட்ட சூழல்ல இந்த தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். உலகமே பார்த்து வியந்து பல படைப்புகளை, பல அற்புத நூல்களை, பல சொற்களை வேதமாக கொண்ட இந்த தமிழ்நாடு அதை உலகமே வியந்து பார்த்த இடத்துல இப்படிப்பட்ட தற்கொலைகளை பார்க்கும் பொழுது கேலி குத்தா இருக்குமா இருக்காதா? ஏ இவங்க தற்கொலையா இல்ல சொல்லுங்க. நீ விஜயே மேல ஏறாத இறங்கு ப்ரோ, அவரை இறங்க சொல்லுங்க, இறங்கு இறங்கு சொன்னாரா இல்லையா? என்னடா நடக்குது? ஏய் ஒரு அடிப்படை அறிவு வேணாமா? இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்படி அடிப்படை அறிவில்லாமல் இந்த சமூகத்தை மாத்தியது இந்த திருட்டு திராவிடம். இந்த திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய விஜயும் எங்களுக்கு எதிரிதான். அதனாலதான் விஜயை எதிர்க்கிறோம். பாத்துக்க, இந்த திராவிடம் சொல்லி கொடுத்தது இவன் தான் திராவிடம் தான் பூ, திராவிடம் தான் பூ, திராவிடம் தான் பூ. நீங்க தப்பா நினைக்காதீங்க. திராவிடம் தான் பூ பூத்தியது, திராவிடம் தான் புகுத்தியது, திராவிடம் தான் புகுத்தியதுன்னு சொன்னால இந்த திராவிடம் புகுத்துனது இந்த பூ தான், ஒரு புன்னகை தான். பாத்துங்க, அத வந்து விஜய் நீ வந்து மறுபடியும் பெரியாரோட பேரன்னு சொன்னீங்கன்னா உன்னை குனிய வச்சு பின்னாடியே வந்துக்கின்னு தோணுமா தோணாதா? தோணுமா தோணாதா? ஏ அறிவு கட்ட பயில இவங்களை வச்சு நீ என்னத்தை இலவு எடுக்க போற? உன்னை எவன் கூப்பிட்டான் சொல்லு? ஒரு அதாவது மக்களை நாசமாக்குற காரணம் மக்கள் மேல கோபம், அந்த தத்தி பையெல்லாம் பேசாம கோபமே கிடையாது. இவங்களை நாசமாக்கி இவங்களை முட்டாள் மாதிரியே வச்சிருந்தாதான் வாக்க சேகரிக்க முடியும்னு இருந்தான். யாரு? இந்த திருட்ட திராவிடம். இன்னைக்கு அவன் பொருளை அவனே போடுது. எப்படி விஜய்ங்கிற ஒரு உள்ள கொண்டு வந்து அவன் பொருளை அவனே போடுற மாதிரி போடுது. தயவு செய்து மக்களாகி நீங்க தெளிவா இருந்துக்கணும்.
நீர் நிலை நீரு நிலம் காற்று ஆகாயம் அப்படின்னு சொல்லி இந்த ஐம்பூதங்களும் ஐ ஐம்பூதங்கள்னு சொல்றோம்ல, அதையெல்லாம் நேசிச்சு இங்க இருக்கக்கூடிய புல்லு பூண்டு பூச்சி வண்டு தேனு தேனி இது எல்லாத்தையும் நேசிச்சு மனித மாண்பையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஆளு ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா, அனைத்து உயிருக்கும் பேசக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அது அண்ணன் சீமான் மட்டும்தான். அதனால அவருக்கு நீங்க வாக்கு செலுத்தினாதான் பிற்காலத்துல பிறக்கக்கூடிய பிள்ளைகளாக அறிவாளியா இருக்கும். இது போல தற்குறியா வீணடிக்கப்பட்ட விந்துவாக இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். வேற வழியே இல்லை, இப்படி இருக்காது. அதனால நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது ஒரே ஒரு ஆளுக்கு தான், அண்ணன் சீமானுடைய முகமே அவருடைய சின்னமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறையினர் வாழ முடியும். இல்லைன்னா இது போல அழிவுல போய் முடியும். தயவு செய்து உணர்ந்து செயல்படுவீங்கன்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.